Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் உள்ள சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து ரிவர் ஒட்டியே வந்துடும் பாருங்கள். நாம் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காடு ஒட்டிய ஒரு எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து தண்ணி போயிட்டே இருக்குங்க. அது நம்ம ஆழியார் ஏரியாவில் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் யூஸில் வந்து ரெசார்ட் பர்பஸில் பண்ணிக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இல்லை ஓன் யூஸில் வந்து நம்ம வீடு கட்டி நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக சூட் ஆகுங்க. அது நம்ம ஆலி ஆழியார் ஏரியாவிலே நம்ம பார்க்குறோம். இந்த தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே தண்ணிக்குள்ளே இறங்கிக்கலாம், அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே ஏறிக்கலாமுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளாட்டாக மட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நம்ம பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கருங்க. இந்த ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. அந்த வீட்டுக்கும் தனியாக சர்வீஸ் வந்துடும். ப்ளஸ் வந்து கிணறு கிணறு குண்டு ஆனால் ஃப்ரீ சர்வீஸும் வந்துடுதுங்க. அருமையான ஏரியாவில் ரெண்டு ஏக்கர் பார்க்குறோம். இந்த ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏக்கரா கூட பிரித்து ரெண்டு நண்பர்கள் பிரித்து வச்சுக்கிற அளவுக்கு ஆப்ஷன் இருக்குதுங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு ஏக்கருங்க. இது ஓட ஒட்டி வருது. இனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கரை ஆழியார் டேம்லேருந்து வரக்கூடிய ஆறுங்க. ரிவர் ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரா வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ரிவர் ஒட்டி யாராவது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து காமிச்சிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பில் நூற்றி நாற்பது தென்னை மரங்கள் வந்து வந்துடுதுங்க. நம்ம வீடியோவில் பார்க்குற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துலேருந்து அப்படியே வந்து வயல் வயலில் தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு பெட்டியில் காமிச்சிருக்கோம் பாருங்கள். ஃப்ரீ சர்வீஸ் மொத்தம் டோட்டலாக நாலு ஏக்கருங்க. அண்ணன் தம்பி பாகம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் வந்து நமக்கு வந்து பிரித்து கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு ஏக்கர் கொடுக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் சரிபகுதி கூட்டு கிணறு கூட்டு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற வீடு வந்து நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கண்டிஷனில் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ப்ளஸ் வந்து லெட்டின் பாத்ரூம் அனைத்து விதமான வசதிகளோடு இருக்குது. பின்னாடி ஹில் வியூ வந்து சூப்பராக கிடைக்குங்க. நல்ல பீஸ்ஃபுல்லாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக சூட் ஆகுங்க. அருமையான ஏரியாவில் பார்க்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வடக்கு சரிவான காடுங்க. கன்னி மூலையில் வந்து வீடுங்க, ஜல மூலையில் வந்து கிணறு. பக்கா வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட் ஆகுங்க. அக்கம் பக்கம் பூராமே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோங்க. சுத்தமான செம்மண் பூமி. எல்லா மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் பராமரிப்பில் இருக்குதுங்க. உள்ள தேவைன்னா நீங்கள் ஊடு பயிராக வாழை, பாக்கு, ஜாதிக்காய் என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து பயிரிடலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோமுங்க. ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டைலில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. வீட்டோடு இருக்குது. பக்கத்தில் நேர் தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பக்கத்து தோப்பில் வந்து வீடு கட்டி குடியிருக்காங்க. அக்கம் பக்கம் பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து எண்பது லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா அதுலேருந்து லைட்டாக நம்ம குறைச்சி பேச நம்ம வாங்கி தரோமுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆழியார் ஏரியாவில் இந்த ரேட் தான் போயிட்டுருக்கு. அது ஹில்ஸ் ஒட்டி ஹில்வி வந்து சூப்பராக கிடைக்கிற மாதிரி நல்லா, அதாவது கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அருமையான ஏரியாவில் பார்க்குறோம். அது ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு ஃபார்ம் ஹவுஸோட வந்து நம்ம சேலுக்கு வந்திருக்குதுங்க. யாருமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ண வேண்டாம். உடனே வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா நல்ல ரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். டாக்குமெண்ட்லாம் வந்து வெரி கிளியராக வந்து இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மரம், நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மண் தரத்தில் கொஞ்சம் வரணுங்க. இருந்தாலும் எல்லா காரும் லாரியும் வந்து போகிற அளவுக்கு நல்ல தட சௌகரியத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. அக்கம் பக்கம் பூரா வந்து கார் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து போயிட்டு தான் இருக்காங்க. எல்லா காரும் வந்து போகிற அளவுக்கு சூப்பரான தட சௌகரியத்தில் எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க அமைஞ்சிருக்குதுங்க. வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கண்டிஷனில் புதுசாக கட்டப்பட்ட ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. நீங்கள் லேண்ட் ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பத்துக்கு பதினாறு ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, கிச்சன் எல்லாமே. அதாவது நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வார வா வீக்கெண்டில் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு போகிற அளவுக்கு நல்ல குட் கண்டிஷனில் இந்த வீடு வந்து இருக்குதுங்க. இல்லை நீங்கள் இங்கேயே வந்து செட்டில் ஆகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக செட்டில் ஆகலாமுங்க. அந்தளவுக்கு எல்லாமே வந்து குட் கண்டிஷனில் தான் இருக்குது. கூலிங் ஷீட்டு தான் போட்டிருக்காங்க. ஆங்கிள் போட்டு புதுசாக வீடு கட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் தான் இருக்குமுங்க. நல்ல ஒரு பராமரிப்பில் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. அதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரியா வந்து நம்ம ஆழியார் ஏரியான்னு சொல்லியாச்சுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.